தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் எப்படி அமைய வாய்ப்புண்டு, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு இந்த மாதிரி சூழல் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கோச்சார ரீதியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோல காண இருக்கிறோம். இந்த ராசி பலனை ஒரு வழிகாட்டியாக நீங்க எடுத்துக்கலாங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு என்னென்ன ராசி பலன்கள் அமைதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது புதிய சேனல் பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan சேனலுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேங்க. அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மற்ற ராசி பலன்கள் அனைத்துமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுடைய ராசி பலன்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக நான் சாப்டர் பகுதி டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கேங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க இன்றைய தினம் துலாம் ராசி நண்பர்களுக்கான சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. எனவே வாஸ்து பூஜை செய்து வீடு கட்டுவதற்கு தொடங்குவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது உளப்பூர்வமான மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகுவுடன் சந்திர பகவான் மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். பத்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதுல ராசி அதிபதி சுக்கிரன் இங்க இருப்பது மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகரமான ஒரு நாள்ங்க. அதிலும் யாருக்கு வளர்ச்சி அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்க தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு வந்து சேர்ந்துள்ளதுங்க. எனவே தொழில் புரியக்கூடிய அன்பர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக வேணும். தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க அப்பா கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தந்தையுடன் உறவு வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. அலுவலக பணியில் கூடிய அன்பர்களாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்களது சக ஊழியர்கள் காத்திருப்பாங்க. அவர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆதரவு அலுவலக பணிகளை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான சில சந்திப்புகள் இன்னைக்கு நெருக்கமானவர்களுடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால ஸ்வீட்டான நபர்கள்லாம் இன்னைக்கு நீங்க மீட் பண்ணி சந்தோஷத்தை இன்னும் அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க அவசரப்பட வேண்டாம். நிதானித்து விவேகமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் வந்து சேருங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இருந்தாலும் அது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பயணங்களை எக்காரணம் கொண்டும் தவிர்க்க வேண்டாம். மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து நினைத்தபடி உங்களால் முடிக்க முடியும். அதனால் நிறைய காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. மிகச்சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகளே இருக்காதுங்க. அமைதியான நல்ல சூழல் நிலவும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நல்ல ஒரு புரிதல் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர் மத்தியிலும் இருக்குங்க. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ஸ்வீட்டாக மாற்றக்கூடிய யோகமான சூழ்நிலை பொழுது இருக்குங்க. மிகப்பெரிய பரந்த மனப்பான்மையுடன் அனைத்து விதமான குடும்ப உறுப்பினர்களும் உங்க கூட பழகக்கூடிய ஒரு நாள். நீங்கள் வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அது குடும்பத்தோடு போய் கலந்துக்கோங்க. இன்னும் சிறப்பான நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான ஒரு நாள். சின்ன சின்ன சஞ்சலங்கள் மனதில் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. தேவையில்லாத சில வீண் பழிகள் கூட உங்கள் மீது ஏற்படலாம். அதெல்லாம் நீங்க கண்டிப்பாக உங்களுடைய நாலேஜ் மூலமாக ஈஸியாக தீர்த்து கொள்ளக்கூடிய அளவு தான் இருக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய தன்னம்பிக்கையை நம்பி தான் நீங்க வந்து உங்க வேலைகளை முடிக்கணுங்க. மற்றவங்களை நம்பி நீங்க எந்த காரியத்துல இறங்குவது அவ்வளவு சித்தமாக இருக்காது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபடுவதன் மூலமாக நீங்கள் உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் பராமரித்துக் கொள்ள முடியும். மேலும் மன ஆரோக்கியத்தையும் நீங்க பராமரித்துக் கொள்ள முடியும். ஏன்னா உங்களுடைய நீடித்த இளமையின் ரகசியமாக நீங்க விளையாட்டுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு காரணமாக அமையும். அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல யோகமான சூழ்நிலை விளையாட்டுகள் மூலமாக இருக்குங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா மிஸ் பண்ணாமல் நீங்க விளையாடுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலரான காதல் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன சங்கடங்களை உங்க காதலர் மூலமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களது இதயத்திற்குள்ளார இன்னைக்கு சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் அதை நீங்க வந்து உங்களது காதலரிடம் சொல்லாம மறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இருக்கிறதுனால உங்க காதலர் கூட உங்க மேல கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க காதலருடைய மனநிலை மூடு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம் உங்க பிரச்சனைகளை. அதன் மூலமாக பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை எதிர்காலத்தில் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. உங்க காதலரை பற்றிய சில முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னா நிதானமாக ஒரு நல்ல மூட்ல இருக்கும்போது சொல்றது நல்லது. உங்க வீட்டு சூழ்நிலையில இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான என்னென்ன மாற்றங்கள் வேண்டுமோ அதெல்லாமே இன்னைக்கு செய்து நீங்க இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் வந்து உங்களுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளாமல் நடக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி கோபத்துல நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு கொஞ்சம் சஞ்சலங்கள் இல்லாம நீங்க நிதானித்து செயல்பட்டாலும் வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பாக உங்க வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்களை புரிந்து கொள்ளாமல் சில சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய அல்லது சில வார்த்தைகளை பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட கூடுதல் பொறுமையாக இருங்க. விரைவிலேயே உங்களது நிலைமை வந்து உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில ரொம்ப அதிகமான சந்தோஷம் வந்து சேரும். ஸோ குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். வியாபாரிகளுக்கு, அலுவலக பணியாளர்களுக்கு நான் அனைவருக்குமே சிறப்பான நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்குங்க. உங்க அப்பா கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். கொஞ்சம் நீங்க கிடைக்கக்கூடிய ஆதரவுகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள், பஞ்சாயத்துல நிதானம் தேவை. பொறுமையோடு நீங்க உங்க வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நிதானத்தை விட செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க. தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். சின்ன சின்ன மன சங்கடங்களுக்காக நீங்க வந்து மனம் முடிந்து போக தேவையில்லைங்க. இன்றைய தினம் இன்னும் பெட்டரா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ரோஸ் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களது அப்பா வழியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால தந்தையுடன் உறவு வலுப்பெறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். திடீர்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக சில நெருக்கமானவர்களை சந்திப்பீங்க. அந்த மாதிரி சந்திப்பு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை உங்களது உள்ளத்துல விதைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்து தர காத்திருக்குங்க. எனவே மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். ரொம்ப க்ளோஸான சில நபர்களை சந்தித்து இந்த தினம் மகிழ்ச்சி ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். இருந்தாலும் அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட்டும் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். எல்லா காரியங்களையும் நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இன்றைய தினம் நல்ல விதமாக உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நினைச்சபடி நல்ல ரிசல்ட் உங்க காரியங்கள் இன்னைக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதுல தன்னம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக இருந்தே ஆகணுங்க. அப்போதான் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அதிலும் உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் ஏதாவது இருக்கு, நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்குன்னா நிதானமா விவேகமா செயல்படணுங்க. வேகம் தேவையில்லை. அலுவலக பணிகள் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கரெக்டான நேரத்தில் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள். அனைத்து சக ஊழியர்களும் உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆனந்தமான ஒரு நாள், உதவிகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் இது வரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது வீடியோக்களை நீங்க உங்க மொபைல் தேடி தினசரி கிடைக்கிறதுனால நீங்க மிஸ் பண்ணாம நம்ம rasi palangal தினசரி பார்க்க முடியும். ஸோ அனைவருமே நம்ம Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். மேலும் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்ட்லையும் வரும். அதுலேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான நபர்களுடைய rasi palangal நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி அமையப் போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Saturday.